முன்னிலை உரை வழங்குவதற்கு சரவெடி இதழின் நிறுவனர் சுரேஷ் ஐயா அவர்களை அன்போடு அழைக்கின்றோம்.
அனைவருக்கும் மாலை வணக்கம். இன்றைய மாணவர்கள் நாளைய இந்தியாவின் தூண்கள். அப்படிப்பட்ட மாணவ செல்வங்களை தன் பிள்ளைகள் போல வளர்த்து இந்த சமூகத்தில் ஒரு மதிப்புமிக்க மனிதனாக உயர்த்தக்கூடிய இந்த ஆசிரியர் பெருமக்கள் அனைவருக்கும் என்னுடைய சிரம் தாழ்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். Kalam Vidhaigalin Virucham Samuga Iyakkam நடத்துகின்ற ஆசிரியர் தின விழா கொண்டாட்டத்தில் ஆசிரியர்கள் மற்றும் தொண்டு நிறுவனங்களுக்கு விருது வழங்கும் விழா. இந்த விழாவிற்கு தலைமையேற்று அமர்ந்து கொண்டிருக்கின்ற எப்போதுமே நகைச்சுவை தன்மையோடு பேசக்கூடிய, தமிழை தன் மூச்சாக சுவாசிக்கக்கூடிய ஐயா முத்து அவர்களை வணங்கி, மேடையில் வீற்றிருக்கின்ற அத்தனை சான்றோர் பெருமக்களையும் அன்போடு வரவேற்று என்னுடைய உரையை தொடங்குகிறேன். ஒரு சின்ன விஷயம், ஏன்னா உடனே சொல்லிருவாங்க என்னென்னு ரத்தன சுருக்கத்தோடு, அதனால் நானும் ரத்தன சுருக்கத்தோடு முடிச்சுக்கிறேன். ரொம்ப பெருமையான விழா, ஒரு அற்புதமான விழா. உண்மையிலேயே ஆசிரியர்களுக்கான விருது வழங்கும் விழா. எவ்வளவோ விழாக்கள் இருந்தாலும் இந்த ஆசிரியர்களுக்கான விழா எப்பவுமே ஒரு தனித்துவமான விழா. எனக்கு ஒரே ஒரு ஏக்கம், ராஜா சாரை பார்த்து நானும் வந்ததுலேருந்து தேடுறேன், எனக்கு கிளாஸ் எடுத்து ஏதாவது டீச்சர் இருப்பாங்களான்னு. இல்லை, என்னை கேட்டிருந்தா கூட சொல்லியிருப்பேன், கேட்கல. ஐயா தேர்ந்தெடுத்தாலும் அது கரெக்டான ஆள் தான் தேர்ந்தெடுப்பார், அது எனக்கு தெரியும். உங்களெல்லாம் பார்க்க பார்த்து ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. என்னுடைய பள்ளி பருவத்துக்கு நான் போன மாதிரி இருக்குது. அப்படியாப்பட்ட ஆசிரியர்களுக்கு முன்னாடி, ஏன்னா நீங்கள் பேசி தான் நாங்கள் கேட்டிருப்போம், இப்போ உங்கள் முன்னாடி நான் பேசுறதுக்கு ஒரு பாக்கியமாக கருதுகிறேன். ரொம்ப பெருமையாக இருக்குது. பள்ளி பருவத்தில் நான் செய்யாத சேட்டைகளே இல்லை, நான் அந்த அளவுக்கு சேட்டை செஞ்சுருக்கேன். ஆனால் அதெல்லாம் நினைக்க பார்த்து ஒரு நினைவுகள் தான். அந்த நினைவுகள்லாம் ரொம்ப இன்பமான ஒரு நினைவுகள். ஆனால் கல்லூரி பருவத்தில் நான் போகல, இந்த மண்டையில் ஏறலை, அதனால் கல்லூரி பருவத்தில் போகல. இருந்தாலும் கல்லூரி பருவத்தில் என்ன தேவையோ அது இருக்குது, ஓரளவுக்கு கடவுள் கொடுத்துருக்கான், அது ரொம்ப பெருமையாக இருக்குது. ஏன்னா கிளாஸில் வந்து நான் எப்போவுமே லாஸ்ட் பெஞ்சு தான். முன்னாடி மட்டும் எங்கள் மேக்ஸ் டீச்சரை பார்த்துட்டு அப்படியே குனிவேன்.
சுத்து போட்டாலும் மேக்ஸே வராது எனக்கு. நான் பாஸ் பண்ணது பார்த்தீங்கன்னா 35 35 தாங்க உண்மையிலே. அது எந்த கடவுள் போட்டான்னு எனக்கே தெரியல, நான் பாஸ் ஆகணான்னு எனக்கே தெரியல. அந்த மேக்ஸு வாத்தியார் ரொம்ப நல்லா இருக்கணும். அதிகமாக நான் எடுத்த மார்க் வந்து சயின்ஸில் நினைக்கிறேன். அதுதான். ஆனால் மார்க்கெலாம் வெளியே சொல்ல மாட்டேன், கோச்சிக்காதீங்க. ஏன்னா அப்படியேப்பட்ட மார்க்கெலாம் நான் எடுக்கலை, இருந்தாலும் பாஸ் பண்ணிட்டேன். 11th discontinue, ஆனால் 11த்தோட முடிச்சுக்கிட்டேன். நம்ம எல்லாரும் இப்போ கிளாஸில் வந்து எதாவது படிச்சுக்கிட்டு இப்படி தான் இருப்பாங்க. ஆனால் நான் மட்டும் பாட்டு பாடினே இருப்பேன். அதனால எங்கள் பிடி சார் வந்து, டேய் பாட்டுக்காரா வந்தோடனே ஒரு எப்படி இருக்கீங்க அப்படிலாம் கேட்க மாட்டேன். டேய் பாட்டுக்காரன் வந்திருக்கானா அப்படின்னு. ஐயா வந்திருக்கேன் ஐயா. ஆ ஓகேடா, வாடா வாடா. அவர் பாடம் எடுக்க மாட்டேன், என்னை கூப்பிட்டு பாட்டு பாட சொல்லுவார். அது எதுக்காக இதை பகிர்னா, பாடம் எடுத்தாலும் அது ஒரு ஜாலியான ஒரு காலம். ஏன்னா ஆசிரியர்கள் வந்து ரொம்ப புனிதமான ஒரு தொழில், ரொம்ப என்ஜாய் பண்ணக்கூடிய ஒரு விஷயம். சமீபத்தில் அந்த ஆசிரியர்லாம் ரொம்ப என்றைக்கு நம்ம பெருமையாக பார்த்தோன்னா, சமீபத்தில் ஒரு 2-3 வருடம் இருக்குன்னு நினைக்கிறேன், தமிழகத்தில் ஒரு ஆசிரியர் அந்த ஸ்கூலை விட்டு மாறுதலாக போகிறாரு. அந்த மாணவர்கள் அவர் எப்படி அந்த மாணவர்கள்கிட்ட எவ்வளோ அன்பாக நடந்திருந்தா, எப்படி பாடம் எடுத்திருந்தா, அவர் காலை பிடிச்சின்னு கெஞ்சுங்க எல்லா மாணவர்களும். அப்படியாப்பட்ட மாணவர்கள்லாம் கடவுளுக்கு சமமானவர்கள். அப்படியாப்பட்ட மாணவர்கள்லாம் உண்மையிலே கடவுளுக்கு சமமானவர்கள். அதெல்லாம் பார்க்க பார்த்து ரொம்ப பெருமையாக இருக்கும். ஏன்னா இந்த சமுதாயத்தை நல்ல நிலைமைக்கு உருவாக்குறது அது உங்கள் கையில் தான் இருக்குது. அது எப்பவும் நீங்கள் சிறப்பாக பணியாற்றுறீங்க. உங்கள் முன்னாடி நான் பேசுறது ரொம்ப பாக்கியமாக கேட்டேன். ஆனால் ஆசிரியர் பாடம் கற்று தரத்தை விட நம்மளுக்குள்ள டேலண்ட்டும் நேரத்தில் கொஞ்சம் நம்மளுக்கு வெளியே வருவாங்க. அப்போ பள்ளி பருவத்தில் பார்த்தீங்கன்னா ஏதாவது சின்னதாக ஏதாவது ஆக்டர் வாய்ஸ் பேசிக்கின்னு அப்படியே சும்மா நான் எனக்குள்ளே அப்படியே ஏதாவது பேசிகிட்டு இருப்பேன். அப்போ பசங்க போய் போட்டு விட்டாங்க, சார் சுரேஷ் சூப்பராக மிமிக்ரி பண்ணுவாங்க. எனக்கு அரைகுறையாக தான் வரும். சார் சூப்பராக, அப்படியாடா கூப்பிடு கூப்பிடு கூப்பிடு. ஏன்னா டைம் போகணும்ல, அந்த டைமில் கூப்பிட்டு என்னை கூப்பிட்டு எங்கடா பேசுகிறா ஏதாவது. சார் எனக்கு பேச தெரியாது சார், சும்மா ஏதோ சொல்கிறாங்க சார். டேய் சும்மா பேசுகிறா அப்படின்னாரு. சரி வாத்தியார் முன்னாடி தானே பேசுவேன்னு சொல்லிட்டு, சார் விஜயகாந்த் மாதிரி பேசுகிறேன் சார். அப்படியாடா, எனக்கு கூட கேப்டன் ரொம்ப பிடிக்கும்டா, பேச பேச அப்படின்னாரு. எல்லாருக்கும் வணக்கம், நான் தான் கேப்டன் பேசுகிறேன். டேய் அசாமில் புகுந்து தீவிரவாதியை பார்த்துருக்கேன், அங்க இருக்கிற கொரில்லாக்களையும் பேஸ் பண்ணியிருக்கிறேன். டேய் உன்னை தூக்கி போட்டு அடிச்சனா உடுமலை இல்லை, உத்தரப்பிரதேசத்துக்கு கூட ஒரு பையன் கேட்க மாட்டான், வரட்டுமா அப்படின்ன. உடனே அவருக்கு, டேய் என்னடா நீ இந்த மாதிரிலாம் பேசுற, சரி அடுத்த வாய்ஸ் என்ன பேசுவேன்? ஆ யோசிச்சு, சார் சுருளிராஜன் பேசுறேன் சார். ஏய் பேசுகிறா. அவர் சேர்ல ஒரு சேரை போட்டு உக்காந்துட்டார்.
அடடடடடா, என்னமா பாடம் எடுக்கிறீங்க, எங்க தமிழ் வாத்தியார் மாதிரி பாடம் எடுக்க இந்த உலகத்துல யாருமே இல்லை அப்படின்னு. அவர் மிரண்டி போயிட்டு, என்னடா இது பையன் படிப்பான்னு பார்த்தா பிச்சு உதுறானே, சரி இவங்ககிட்ட ஏதோ ஒன்று இருக்கு, சரி அடுத்ததான் என்ன பேசுவ அப்படின்னு. உடனே நான் சொல்லலை, இன்னொருத்தர் சார் சிங்கமுத்து அசலா பேசுவான். அப்படியா பேசுற அப்படின்னு. அட என்ன கேட்டையா, ஒரு பிச்சைக்கார பையன் எந்த அளவுக்கு கேட்ச் பண்ற, உங்களுக்கு என்ன சொல்லுங்க, அப்படி போலீஸ்ல என்ன ட்ரைனிங் பக்கத்துல. ஏய்யா அந்த பச்சை கலர் சட்டை அந்த விஷயத்துக்கு சரி வேண்டு வர மாட்டாயா அப்படின்னு. நல்லா இருந்ததா இல்லையா? அமைதியா இருக்கீங்களே. ரொம்ப ரொம்ப காலங்கள் ஆயிடுச்சு, ரொம்ப காலங்கள் கடந்து வந்துட்டேன். அதனால் வந்து அந்த அனுபவத்தை மட்டும் நான் பகிர்ந்துங்க அப்படின்னு நினச்சேன். ரொம்ப சந்தோஷமான காலம். நான் கல்வி காலேஜில் படிக்க பார்த்து எங்கள் பிடி சார் மாதிரியே பேசுவேன். அப்போ ரொம்ப ஆச்சரியம் இருக்குது. அப்போ பார்த்தீங்கன்னா பெல்ட்டே போட மாட்டார், பெல்ட்டு போடாத இன் பண்ணின்னு வருவார். அவர் மாதிரியே பேசி காட்டினேன். அப்படியே நீ இங்கெல்லாம் இருக்கக்கூடாதுடா, படிப்பு இருக்கட்டும், ஆனால் இதை விட பெரிய வாழ்க்கை உனக்கு இருக்குது, விஜய் டிவி இருக்குல்ல கலக்கப்போகுது, அதுக்கு போடா. நம்மளும் எவ்வளோ ட்ரை பண்ணோம், ஆனால் போகத்தான் முடியல. ரொம்ப சந்தோஷமான விஷயம். சும்மா கொஞ்சம் உங்களுக்கு பகிர்ந்துக்கிறேன், ஏன்னா நேரம் இல்லை, சும்மா கொஞ்சம் உங்களுக்கு கூட பகிர்ந்துக்கணும் அப்படின்னு நினச்சா ரொம்ப சந்தோஷம். இந்த தலைமுறையை உருவாக்குற இந்த ஆசிரியர் பெருமக்கள் நீண்ட காலம் நீண்ட ஆயுளோடு எல்லாம் வல்ல இறைவன் உங்களுக்கு எல்லா சந்தோஷத்தையும் நீண்ட ஆயுளையும் கொடுக்கணும். என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கிறேன். உங்களால் மட்டும்தான் இந்த மாணவர்கள் ஒரு நல்ல நிலைமைக்கு உருவாக முடியும். அது உங்கள் கையால் தான் இருக்குது. நிச்சயமாக அதை நீங்கள் நிறைவேற்றுவீங்கன்னு சொல்லிட்டு நானும் நம்புகிறேன். அதே போல் வந்து எல்லாரும் தப்பு பண்ணுறதில்ல, எல்லா ஆசிரியர்களும் தப்பு பண்ணுறதில்ல. யாரோ நூற்றுல ஒரு குண்டு உடையன்னுவாங்களே, அது போல் சில மாணவர்களை ஏதோ ஒரு வாத்தியார் சில டார்கெட் பண்ணி பண்ணதால் மாணவர்கள் மன உளைச்சலால் படிக்காத போகிறதும் இருக்குது. அதே போல் மாணவர்களும் கரெக்டாக நடந்துக்கிறாங்கன்னா என்ன இல்லை, ஏன்னா ஆசிரியர் ஏதாவது சும்மா ஏதாவது கண்டித்தாலும் உடனே அவன் பின்னாடி பெரம்பெற்று நிற்கிறான், இந்த சைடு தானே போவ, வா வச்சுக்கிறேன் அப்படின்றான். அந்த மாதிரியும் இருக்குது. ஆனால் அதெல்லாம் இருக்கக்கூடாது. மாணவர்கள் உண்மையிலேயே இந்த ஆசிரியரை கடவுள் போல் நினச்சி அவங்க சொல்கிறத கேட்டு இந்த சமுதாயத்தில் நீங்கள் ஒரு ஆளாக வளரணும். அது அவங்க கையில் தான் இருக்குது தெரியும். நீங்கள் அவங்க பேச்சை கேட்டால் தான் அது முடியும் என்பதை சொல்லி இந்த விருது வழங்க விழாவுக்கு வருகை தந்து அமர்ந்து கொண்டிருக்கின்ற அத்தனை ஆசிரியர் பெருமக்களுக்கும் என்னுடைய வணக்கத்தை சொல்லி, மேலும் பல விருதுகளை நீங்கள் வாங்க வேண்டும், இந்த சமுதாயத்தை நல்லதொரு படைப்புகளை உருவாக்கி இந்த ஆசிரியர் பெருமக்கள் நீண்ட காலம் நீண்ட சந்தோஷத்தோடு வாழ வேண்டும் என்று விரும்பி கேட்டுக்கொண்டு மேடையில் வீற்றிருக்கின்ற அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தை சொல்லி முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
தன்னுடைய அனுபவங்களை மிக அழகாக பதிவு செய்த சுரேஷ் ஐயா அவர்களுக்கு நன்றி.